Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தார் சாலை முகப்பிலே அமைந்துள்ள 3 ஏக்கர் அருமையான தண்ணீர் வசதியுடன், அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 40 சென்ட் தரிசு நிலம், மொத்தம் 3 ஏக்கர் 40 சென்ட் இப்போ விற்பனையில் வந்திருக்கு. உங்களுக்கு தரிசு நிலத்துக்கு அமௌண்ட்டு கிடையாதுங்க. 40 சென்ட் உங்களுக்கு ஃப்ரீங்க. 3 ஏக்கருக்கு மட்டும்தான் நீங்கள் அமௌண்ட்டு கட்ட போகிறீங்க. பொன்னி மண் சாயலுங்க. முழுக்க முழுக்க தார் ரோடு பேஸு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 400 to 500 அடி அகலம் வரலாங்க தார் ரோடு பேஸில். இது மொத்தம் வந்து பார்த்திங்கனாக்கா 4.5 ஏக்கர் இருக்குங்க. ஆனால் இப்போ கொடுக்கறது வந்து பார்த்திங்கனாக்கா 3 ஏக்கர் தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அண்ணன் தம்பி 3 பேருங்க பாகம். இப்போ 2 பேர் நமக்கு கொடுத்துட்றாங்க. அதனால் ஒருத்தர் மட்டும் ஒரு சிறிது காலம் கழித்து அதை நானும் கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ உடனடியாக விற்பனையில் உள்ளது மொத்தம் 3 ஏக்கர் பட்டா நிலம், தரிசு ஒரு 40, 3 ஏக்கர் 40 சென்ட். உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் இது கிடைக்குங்க. இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் டு திருச்சி செல்லும் மெயின் ரோடுங்க, முசிறி. முசிறியிலேருந்து லெஃப்ட்டு திரும்பினீங்கனாக்கா புலிவலம், அதாவது துறையூர் டு திருச்சி ரோடுங்க. அந்த ரோட்டில் வந்து புலிவலத்திட்ட போய் இந்த ரோடு ஜாயிண்ட் ஆகும். அடிக்கடி பஸ் போக்குவரத்து வசதிகள் இருக்குது. அந்த பஸ் போக்குவரத்து உள்ள வசதி உள்ள ரோட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 700 750 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது 3/4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகாக இறங்கி பஸ்ஸில் வந்து கூட நம்ம நடந்து கூட இந்த தோட்டத்தை வந்து பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா ரொம்ப பக்கமாகவும் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே 5 ஏக்கருமே கிட்டத்தட்ட தரிசு நிலம் எல்லாம் சேர்த்து ஆல்ரெடி ஃபுல்லுமே இப்போ நெல் நடவு செய்து, ஏன்னா இப்போ கோடை சீசன் ஆயிடுச்சு, அதனால் பாருங்கள் எல்லாம் உழவு செய்திருக்காங்க. அதனால் அதெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து இப்போது இந்த அக்னி நட்சத்திரம்லாம் முடிஞ்சு விட்டு அடுத்த பயிர் செய்ய தொடங்கிடுவாங்க. இந்த கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா கூட்டு கிணறு தான் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னு கேட்டால் 3 பேர் இல்லைங்களா, 3 பேரில் 2 நபர்கள் கொடுத்துட்றாங்க. அதனால் நமக்கு மாதத்தில் 20 நாளைக்கு நமக்கு தண்ணீர் வசதிங்க, 10 நாளைக்கு இன்னொருத்தர் எடுத்துக்குவாருங்க. அதேமாதிரி கொஞ்சம் காலத்தில் நம்ம அதுவும் கூட வாங்கிக்கலாங்க. பாருங்கள், அவர் தான் கொஞ்சம் பாருங்கள் சோளம் தெளித்து வச்சுருக்காரு. பசுமாட்டுக்கு தேவைப்படுற தீவன பயிருங்க சோளம் தெளித்து வச்சுருக்காரு. அது மாதிரி இந்த 3 ஏக்கர் வாங்கிக்கிட்டிங்கன்னா அதுக்கு பேக் சைடில் 1 ஏக்கர் இருக்குங்க. அதுக்கு வந்து அதிக பாதை வசதியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது என்ன ரேட்டு வாங்குறீங்க, உங்களுக்கு பாதி ரேட்டு கூட அந்த லேண்டை நம்ம வாங்கிக்கலாம். அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பார்த்தீங்களா. நல்ல தண்ணீர் வசதி இருக்குங்க. மழை காலங்களும் மேலே வந்துடும் தண்ணி. ஆனால் சைடு மட்டும் லைட்டாக கட்டிக்கணும். ஏன்னா இப்போ கூட்டில் இருக்கிறதுனால சிலர் வந்து வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம எல்லாமே மொத்தமாக வாங்கிட்டோம்னா அழகாக கட்டி சூப்பராக வச்சுக்கலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா கொல்லிமலை தண்ணி போகிற ஐயார், அந்த ஐயாத்துக்கும் கொஞ்சம் பக்கமாக அமைந்துள்ளதுனால தண்ணீர் பிரச்சனை இருக்காதுங்க. உங்கள் கொல்லிமலையில் மழை பெஞ்சாவே இந்த இடத்துக்கும் பக்கத்துலேயே தண்ணி போகும். பெரிய வாய்க்காலுங்க.
அதனால் தண்ணீர் ப்ராப்ளம் இருக்காது, தண்ணீர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னா நேரடியாக ஃபோன் பண்ணிவிட்டு நேராக வாங்க, இடத்த காட்டுறேன். பார்த்துட்டு டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப விலையெல்லாம் இல்லைங்க, உங்களுக்கு குறைஞ்ச விலையில் கிடைக்குங்க. ஏக்கர் 16 லட்ச ரூபா தாங்க. லோ பட்ஜெட்டில் இந்த இடம் விற்பனையில் வந்திருக்கு. உடனடி கிரயத்துக்கு இப்போ தயாராக இருக்குங்க. பார்த்திங்கன்னா 16 லட்ச ரூபா. அதுலேருந்து உட்காந்து உடனே உங்களுக்கு செட்டில்மெண்ட் உடனே பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சிறிதளவு அதுலேருந்து கொஞ்சம் குறைக்கவும் சிறிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் லேட் பண்ணாமல் வாங்க. ஏன்னா 50 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளார 3 ஏக்கர் 3.5 ஏக்கர் உடனே வாங்கிக்கலாங்க. சரிங்களா? வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக சந்தேகங்கள் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். நேரடியாக டைரெக்டு செல்லர்கிட்டே இருக்குது. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.